தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்குறார். அதே சமயம் சனி பகவானும் பார்க்குறார். இப்படி பார்க்குறது ஒரு நன்மை, ஒரு பிரச்சனை, ரெண்டும் கலந்து இந்த வாரம் இருக்குன்னு சொல்லலாம். இருந்தால் கூட குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறது. அத்தனை பிரச்சனைகள்லேருந்தும் நீங்கள் மீள்வதற்கான அல்லது மீண்டு வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் பண வசதி எப்படி இருக்குது? வருமானங்கள் இருக்குது. தேவையற்ற செலவினங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. இந்த வாரம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கார், குருவுடைய நட்சத்திரம். ரொம்ப அவசரம் அவசியம்னா மட்டும் முக்கியமான விஷயத்தில் ஈடுபாடு பண்ணுங்கள். இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையாக யோசித்து நிதானமாக செயல்படுங்க. எல்லாமே நமக்கு சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம், எதுவுமே வெற்றி அடைவதற்கான வாரமாக இந்த வாரம் இல்லை. இந்த வாரத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம். எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும், இதை மாத்திரம் யோசித்து செயல்படுங்க, போதுமானது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள் இருக்கீங்கன்னா உங்களுடைய உற்பத்தி தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. பட் லாபமும் ப்ராஃபிட்டும் உங்களுக்கு கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு ஓரளவுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வியில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஸோ இந்த வாரத்தில் நம்முடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? ப்ரொஃபஷன் ஜாபை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லாமல் இருக்குது. வேலை இல்லாமல் எல்லாம் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறதுனால ஏதாவது ஒரு வேலை, ஒரு வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். யாரெல்லாம் வேலையை விட்டு வேலை தேடிட்டு இருக்கீங்களா, வேலை இருக்கும். அல்லது வேலையில் இருந்துக்கிட்டு வேறு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. கம்பெனி மாறுறதுக்கு, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சுமார். உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. உங்களுடைய மேரிட்டல் லைஃப், மன வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்தியற்ற சூழ்நிலை என்பது இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு மேரிட் லைஃபாக தான் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களோட ஹையர் எஜுகேஷனில் பிரேக் இருக்குது. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுல நிறைய தடை இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், குழந்தைகளுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வாரம் உண்டு. இந்த வாரம் சிவபெருமானையும் குறிப்பாக மகாவிஷ்ணுவையும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க.